காவல்துறைக்கு உள்ள எல்லாம் தெரியும். இதுவரைக்கும் கைது செய்திருக்கிறவர்கள் யாருமே பொய்யான குற்றவாளிகளை கைது செய்யல. அதை நான் பாராட்டுறேன். பொய்யானவர்களை கைது செய்யல, உண்மை குற்றவாளிகளை வீடியோ போட்டோ ஆதாரத்தின் அடிப்படையில் தான் கைது செய்திருக்கிறார்கள். ஆனா நான் கேட்பது சரியான, பாருங்க, A one A two A three A four இந்த நாலு பேரும் புகைப்படத்தை காமிக்கிறான். ஒருத்தர் கத்திய வச்சிருக்கிறான், ஒருத்தர் இரும்பு இரும்பு ராடை வச்சிருக்கிறான், ஒருத்தர் பெரிய தடியில் அடிக்கிறான். அவங்கள இந்த ஆம்புலன்ஸ் தான் போதும், அவர்களை கைது செய்யணுமே இல்லையா? நான் குற்றம் சாட்டல. இப்ப பாலு வந்து என்ன கைது செய்ய சொல்றது என்ன காரணம்னா, அவர் பார் கவுன்சில் உறுப்பினர் ஆகிறதுக்கு இந்த பாட்டாளி முயற்சி காரணம். எந்தெந்த கட்சியிலே இருந்தாரு, ஒரே ஒரு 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 சிவில் கோர்ட்டினுடைய வழக்கறிஞர் சங்கத்தை கூட தலைவராக முடியல. இந்த கட்சியில மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு ஊரா போன் பேசி, ஒரு ஒருத்தரையும் போன் பேசி பேசி ஒரு மாவீரன் குரு அவர்களை ஏமாற்றி பாட்டாளி மக்கள் கட்சியில் நுழைந்தவர். அவரை பார் கவுன்சில் மெம்பராக ஆக்குவதற்கு ஐயாவோடு இணைந்து பயணித்தவன் என்பதற்காக என் மீது வழக்கு, என் மீது என் மீது வழக்கு போடணும், கைது செய்யணும்னு சொல்றாரு. சார் என்ன கைது செய்யட்டும் சார், காவல்துறை என்ன கைது செய்யட்டும், நான் தப்பு செஞ்சா என்ன கைது செய்யுங்க. அருள் வந்து இந்த தப்பு செஞ்சான், இவர் அடிச்சான், நான் தான் காரை விட்டு இறங்கலைங்க, நான் காரை விட்டு இறங்கல, என்னுடைய காரை விட்டு என்ன அடிக்கிறாங்க. அடிக்கும் போது கூட எங்களுடைய தம்பிகள் பத்து இருபது பேரு சுத்தி, அதுல கூட பாருங்க ஒரு தம்பி அவங்க கிட்ட இருந்து என்ன என்ன அடிக்க அடிக்க வர்றான். அடிக்கும் போது அந்த இரும்பு ராடை புடிச்சுக்கிட்டு பக்கத்துல நிக்கிறான். அதை போட்டு அந்த ராடை அவங்க கொண்டு வந்தோன்னு சொல்றாங்க. சங்கர்னு ஒரு பையன். இது ஜனநாயகம், நீதி, நியாயம் இங்கே இருக்கிறது என்பதை நாங்கள் நம்புகிறோம். என்ன காரணம்னா, நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் இன்னைக்கு அதை உறுதி செய்திருக்கிறார். என்ன காரணம், முதல் குற்றவாளிகள் ஒரு அஞ்சாறு பேர்த்த நாலஞ்சு பேர்த்த பிணையிலே விடமாட்டேன்னு சொல்லிடுச்சு காவல்துறை சொல்லிடுச்சு. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீதி இன்னும் சாவலுன்னு அர்த்தம். காவல்துறை அந்த உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். எப்படின்னா, காவல்துறை நம்ம தமிழ்நாடு காவல்துறை பொறுத்த வரைக்கும் ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு நிகரானது. இவர்கள் நினைத்தால் ஒரு மணி நேரத்தில் பிடிக்க முடியும். நம்முடைய தமிழ்நாடு போலீஸ் நினைச்சா உண்மை குற்றவாளிகளை ஒரே ஒரு மணி நேரத்தில் பிடிக்க முடியும். ஆனா ஏன் பிடிக்க மாட்டேங்குது? அதுக்கு என்ன காரணம்னா, காவல்துறையை ஒரு தரப்பு மிரட்டி கொண்டிருக்கிறது. எஸ்பி ஆபீஸுக்கு முன்னாடி போய் உட்கார்ந்து மிரட்டுறாங்க, ஏத்தாப்பூர் காவல் நிலையத்தில் உட்கார்ந்து மிரட்டுறாங்க, டிஜிபி ஆபீஸுக்கு வந்து இங்க வந்து மனுவை பாலு வக்கீல் உத்தரவு கொடுக்கிறாரு, சதாசிவம் எம்எல்ஏ உத்தரவு கொடுக்கிறாரு.
இன்னும் இந்த மாதிரி பொறுப்பாளரை விட்டு விட்டு பொய்யான பெட்டிஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது எதுக்காகனா காவல்துறையுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக, காவல்துறை கவனத்தை திசை திருப்பி உண்மை குற்றவாளிகளை தப்ப வைப்பதற்காக. நான் இதை உங்க பத்திரிகை வாயில் பத்திரிகை தொலைக்காட்சி மூலமாக அன்போடு கேட்கிறேன். அன்புமணி அவர்களே, நியாயம், நீதி, நேர்மை தமிழ்நாட்டிலே இருந்தால் நான் உண்மை ஆதாரங்களை கொடுக்கிறேன். உங்க கூட இருக்கிற அந்த குற்றவாளிகளை நீங்களே வந்து ஒப்படைக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களோடு முப்பது ஆண்டுகள் பயணித்த என்னை கொலை செய்ய வரேன்னா நீங்க யாரை காப்பாற்ற போறீங்க? நீங்க யாரை காப்பாற்ற போறீங்க? என்னையே கொலை செய்யணும்னா உங்களை நம்பி இந்த கட்சியில் இருக்கிற இருந்த என்ன இப்ப கொலை செய்யறீங்க? இருக்கிற ஒரு ஒருத்தரையும் கொலை செய்ய ஆள் அனுப்புவீங்களா? நியாயமா? நீதியா? தர்மமா என்பதை உங்ககிட்ட நான் கண்ணீரோடு கேட்டேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.